நமது kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
ராஜாராமும் தங்கச்சிமாவும் மாப்பிள்ளை கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதா எனக்கு நம்பிக்கை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நீ தைரியமா இரு.
உங்க மனசு நோக கூடாதுன்னு தான் அவங்க அப்படி சொல்லி அனுப்பியிருப்பாங்க. என்னால குழந்தை பெத்து தர முடியாதுன்னு உறுதியா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் இனிமே அந்த வீட்டுக்கு தேவையில்லைப்பா. நான் ஒரு பாவ பிறவிப்பா.
என்ன ஸ்வேதா? ஏய் நில்லுமா.
செல்லம், ஏன் இப்படி புரிஞ்சிக்காம பேசுறா?
உள்ள வரலாமா?
ஆ வாங்க அண்ணி,
ஆ வாங்க தங்கச்சிமா, வாங்க.
வாங்க அண்ணி. ஆ, நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா? அண்ணனும் கூட வந்திருக்காரா?
ஏன் அவரும் கூடவே வந்தாதான் என்கிட்ட பேசுவீங்களா? நான் மட்டும் வந்தா அதுல உங்களுக்கு ஏதாவது சிரமமா?
ஆ, ஐயோ.
தங்கச்சிமா, அவ அந்த மாதிரி அர்த்தத்துல கேட்கல.
ஆ பரவாயில்ல.
ம்,
ஆமா, என் மருமக எங்க?
ஆ, இதோ இப்பதான் அண்ணி உள்ள போனா. இருங்க கூப்பிடுறேன்.
ம், போய் முதல்ல கூப்பிடுங்க, அவகிட்ட தான் முக்கியமா பேசணும்.
ஓ,
ஆ சரிங்க. ஸ்வேதா, ஸ்வேதா, ஏய் ஸ்வேதா, உன்னை கூட்டிட்டு போக உன் மாமியார் வந்திருக்காங்கடி.
உண்மையாவா? பொன்னி அத்தையா வந்திருக்காங்க?
பின்ன என்ன, நான் பொய்யா சொல்றேன்? என் மருமக எங்க, உடனே கூப்பிடுங்கன்னு சொல்லி நிக்கிறாங்க. வாமா, கண்ணை நல்லா தொடச்சுக்கோ.
ரொம்ப முக்கியமான வேலை இருக்கும் போல.
ஆ ஆமா.
அத்தை.
ஸ்வேதா, நான் தான் உன்னை பேசணும்னு வர சொன்னேன். ஏன்னா இது நீ சம்பந்தப்பட்ட விஷயம். உங்க அம்மா அப்பா நான் சொல்றத கேட்கறத விட நான் சொல்றத நீ கேட்கணும், அதான் முக்கியம்.
ம்.
தங்கச்சிமா, பயப்படாதீங்கன்னு நேத்து தான் எனக்கு நம்பிக்கை கொடுத்து அனுப்புனீங்க. இப்போ என் பொண்ணை கூட்டிட்டு போக வந்துட்டீங்க. இவ்வளவு சீக்கிரம் இது நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
ஏன்னு ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? ஸ்வேதாவை நான் கூட்டிட்டு போறேன்னு உங்ககிட்ட நான் இப்ப சொன்னேன்னா
அண்ணி, நீங்க அப்போ அதுக்கு வரலையா?
நீங்களா அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
தங்கச்சிமா, அப்போ நீங்க இங்க வந்தது?
ம் சொல்றேன். ஸ்வேதாக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற விஷயத்த நீங்க எங்ககிட்ட மறைச்சாலும் ஆண்டவன் புண்ணியத்துல அந்த விஷயம் வெளியில வந்துருச்சு.
ஆனா அதை மறைக்கிறதுக்கு தான் கர்ப்பமா இருக்கிறதா ஸ்வேதா நாடகம் போட்டா. அதுக்கு அவ அம்மா வேற உடந்த. சரி, இவங்க செஞ்ச தப்ப கூட நான் மன்னிக்க தயாரா இருந்தேன், மன்னிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஸ்வேதாவை மறுபடியும் மருமகளா ஏத்துக்கிற பரந்த மனசு என்கிட்ட இப்ப இல்ல.